அந்த சங்ககால சோழர்களுக்கு இலக்கியம் மட்டும்தான் ஒரே சான்றா?
சோழர்களை பொறுத்தவரையும் இலக்கியம், பாண்டியர்களுக்காவது இது சில பிராமி கல்வெட்டுகள் நமக்கு வந்து மதுரையில் 1, 2 கிடைக்கிறது. பெரும்பாலும் இலக்கிய ஆதாரங்கள், அதாவது பண்டைக்கால சங்ககால சோழர்களை பொறுத்தவரையும். முதல்ல விஜயாலயன் காலத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச திருப்புறம்பியம் போர். ஏன்னா தமிழக வரலாற்றில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய போர். அந்த போர்ல தான் வந்து பல்லவர்களும் ஜெயித்தாலும் அடி வாங்குகிறார்கள், பாண்டியர்கள் தோற்று அடி வாங்குகிறார்கள்.
வெரி ஷார்ட் பீரியட்ல டக்கு டக்கு டக்குன்னு ஆதித்த சோழன் பல்லவர்களை தோற்கடித்து, பராந்தகன் பாண்டியர்களை தோற்கடித்து, இலங்கைக்கும் போய் அதை கைப்பற்றினான். அப்போ ஒரு லிட்டரலி ஒரு பேரரசனாகக்கூடிய அத்தனை தன்மையும் இருக்கு. ஆனா என்ன ஆகுது? Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது S. Krishnan, எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று ஆர்வலர். தமிழில் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஆங்கிலத்திலும் அவருடைய சில புத்தகங்கள் வந்திருக்கின்றன. முக்கியமாக இப்பொழுது பேசப்போவது அவர் சோழர்கள் பற்றி ஒரு வரலாற்று நூல் எழுதியிருக்கிறார். இது ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கிறார், தமிழிலும் எழுதியிருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணன்.
வணக்கம் பத்ரி.
முதல்ல ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வியிலேருந்து ஆரம்பிப்போம். சோழர்கள் பற்றி இப்பொழுது ஒரு புத்தகம் எழுத வேண்டிய தேவை, அதுவும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுத வேண்டிய தேவை இருக்கிறதா?
இருக்கிறது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதுக்கு 2 முக்கியமான காரணங்கள், பல காரணங்கள் இருந்தாலும் 2 முக்கியமான காரணங்கள் நான் சொல்லுவேன்.
சரி.
ஒன்று, இந்த சோழர்களை பற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய புத்தகங்கள்னு பார்த்தா 2 முக்கியமான புத்தகங்கள் பழைய புத்தகங்கள். ஒன்று திரு கே நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் செய்தது. அடுத்ததாக சதாசிவ பண்டாரத்தார் வந்து பிற்கால சோழர் வரலாறு அப்படின்னு இந்த விஜயாலய சோழன்லேருந்து தொடங்கி ஆட்சி செய்த சோழ மன்னர்களை பற்றி எழுதியிருக்கார். அதற்கு பிறகு சில சில புத்தகங்கள் வந்திருந்தாலும் இந்த 2 புத்தகங்கள் தான் ப்ரிடாமினண்டாக பேசப்படுகிற புத்தகங்கள்.
அதுலேயும் வந்து நீலகண்ட சாஸ்திரியோடது ஆங்கிலத்திலையும், சதாசிவ பண்டாரத்தோடது தமிழ்லையும் வந்த புத்தகம்.
தமிழ்லையும் வந்தது. ஆனால் அதற்கு பிறகு நமக்கு நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. பல புதிய கல்வெட்டுகள் தெரிஞ்சிருக்கு. நீலகண்ட சாஸ்திரி எழுதினதிலேயே அந்த கல்வெட்டுகளினால் பல மாறுதல்கள் அதுக்கப்புறம் வந்ததுன்றதுக்கு உதாரணங்கள் இருக்கு. அதே மாதிரி சதாசிவ பண்டாரத்தார் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அவர் வந்து ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் மார்கழி மாதம் திருவாதிரை அப்படின்னு சொல்லிட்டே வந்தார். ஆனால் அதற்கு பிறகு திருவாரூர் கல்வெட்டுலேருந்து தெரிஞ்சது அது ஆடி திருவாதிரை அப்படின்னு. ஸோ இது ஒரு உதாரணமாக எடுத்துட்டு பார்க்கும்போது இது மாதிரி பல புதிய தகவல்கள் வந்திருக்கு.
ம்.
ஸோ அதனால அதை ஒரு மீளுருவாக்கம் செய்யணும் அப்படின்ற ஒரு தேவை, அது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, அந்த புத்தகங்கள் வந்து ரொம்ப அகாடமிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
இப்போ உள்ள ஒரு தலைமுறைக்கு அவ்வளவு நீலகண்ட சாஸ்திரியினுடைய புத்தகங்கள் வந்து 2 பாகங்கள், ஒரு பாகம் அரசியல் வரலாறு, இன்னொரு பாகத்துல அந்த நீதி நிர்வாகம் எல்லாத்தையும் எழுதியிருப்பார் அவர். அவ்வளவு டீட்டெயிலாக வந்து ஒரு அகாடமிக் இல்லாமல், அதாவது இந்த
பாப்புலரான ஒரு
அவர்கள் படிப்பதற்கு அவ்வளவு பொறுமை இருக்கா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறதுனால அதை ஓரளவுக்கு சுருக்கி தரலாம் அப்படின்றது ஒரு காரணம். இதுல ரொம்ப முக்கியமான காரணமா நான் என்ன சொல்றதுன்னா, இப்போ திடீர்னு இந்த சிவிலைசேஷனல் ரீகேப்சர், அதாவது நம்மளுடைய பண்டைய வரலாற்றை வந்து மீளுருவாக்கம் செய்யணும் ஓவராலா இந்திய அளவிலே அப்படின்னு நிறைய அந்த மூமெண்ட் எல்லாம் வரும்போது அதற்கு எதிர்வினைகளாக வர்றது என்னன்னா, இல்லை இல்லை நமக்கு அவ்வளவு பெரிய ஒரு பெரிய பாரம்பரியம் கிடையாது, நம்மளும் அடுத்தவங்களும் ஒரே மாதிரி தான் அப்படின்றதாக பல போலி செய்திகள் மீண்டும் நிறைய வருது.
ம்.
ஸோ அதுக்காக வரலாற்றை அப்படியே அந்த ஆதாரங்களோடு தரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் இந்த புத்தகம் வந்து எழுதுறேன்.
முதல்ல பிரைமரி சோர்ஸ் வந்து நீங்க சொன்ன இந்த 2 பேருடைய புத்தகத்தை எடுத்துக்கலாம். நீலகண்ட சாஸ்திரியுடைய புத்தகம், சதாசிவ பண்டாரத்தாருடைய புத்தகம், இரண்டுமே நான் படித்திருக்கிறேன். அதை தவிர என்னென்ன ஆதாரங்கள் நீங்க முதன்மையானதாக எடுத்துக்கிட்டீங்க?
முதல்ல வந்து பண்டைக்கால சோழர்கள், அதாவது சங்க காலத்திலிருந்து வந்த சோழர்களை பற்றி படிக்கணும்னா Tamil இலக்கியம் படிக்கணும். சங்க இலக்கியம், பல சங்க இலக்கியங்கள்ல அவர்களை பற்றி குறிப்பு இருக்கு. அகநானூறு, புறநானூறு, பெரும்பாணாற்றுப்படை, அந்த மாதிரி, அப்படி பட்டினப்பாலை. ஸோ இதெல்லாம் வந்து இவர் இந்த நீலகண்ட சாஸ்திரி அவர்களும் பண்டாரத்தார் அவர்களும் குறிப்பிட்டிருந்தாலும் அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்காக அந்த நூல்களையும் படித்து அதனுடைய விளக்க உரைகள்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்.
அந்த சங்ககால சோழர்களுக்கு இலக்கியம் மட்டும்தான் ஒரே சான்றா?
சோழர்களை பொறுத்தவரையும் இலக்கியம், பாண்டியர்களுக்காவது இது சில பிராமி கல்வெட்டுகள் நமக்கு வந்து மதுரையில் 1, 2 கிடைக்கிறது.
ம்.
சோழர்களை பொறுத்தவரையிலையும் பெரும்பாலும் இலக்கிய ஆதாரங்கள், அதாவது பண்டைக்கால சங்ககால சோழர்களை பொறுத்தவரையிலையும் அது சங்ககால நூல்கள் மட்டும் இல்லாம பின்னால வந்த பல நூல்கள்லையும் அந்த சங்ககால சோழர்களை பத்தி இலக்கியங்கள் இருக்கு, அது பார்க்கலாம்.
அவர்களை பற்றி. சரி. ம்.
சோழர்களுடைய கல்வெட்டுகள் அவர்களுடைய அந்த வம்சாவளியை குறிப்பிடும் போது சில சங்ககால சோழர்களை பற்றி சொல்றாங்க, அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதையும் வந்து நாம எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கலாம்.
சரி. சரி.
இதை தவிர அதற்கு பின்னால் உள்ள மன்னர்களை பற்றிய ஆதாரம்னா கல்வெட்டுகள்லேருந்து நமக்கு நிறையா தகவல்கள் கிடைக்குது. அது
அதாவது நீங்க வந்து இப்ப அந்த செகண்ட் ஃபேஸ் அப்படின்னு வரும்பொழுது இது விஜயாலயன்ல ஆரம்பிக்குது.
பேஸ் விஜயாலயிலேருந்து ஆரம்பிச்சு
இடையில வந்து உங்களுக்கு ஒரு நீண்ட இடைவெளி. அதாவது இப்ப நம்ம ஒரு லூஸா எடுத்துக்கிட்டோம்னா, சங்ககால சோழர்கள், சங்க காலத்தில் வாழ்ந்தவர்கள் சுமார் பொதுயுகம் 3ஆம் நூற்றாண்டுல அவர்களுடைய ஆட்சி ஒரு மாதிரி முடிவுக்கு வந்துடுது.
முடிந்தது.
அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ற அந்த களப்பிரர் காலம் வருது. பிறகு அந்த களப்பிரர்கள் தோற்கடிக்கப்பட்டு ஒரு பெரும் எழுச்சி பல்லவர்களும் பாண்டியர்களும் வராங்க. இது வந்து நான் உங்களுக்கு 5ஆம் நூற்றாண்டு ஆயிடுது.
ஆமா.
அதற்கு பிறகும் கூட சோழர்கள் இருந்தால் அவர்கள் சிற்றரசர்களாக இருந்திருக்க வேண்டும். அப்ப 5, 6, 7, 8 மீண்டும் அவர்கள் மேலே வர்றது வந்து 9ஆம் நூற்றாண்டு.
9ஆம் நூற்றாண்டு.
ஸோ உங்களுக்கு வந்து 3ஆம் நூற்றாண்டுல விடுறீங்க சோழர்களை, திருப்பி 9ஆம் நூற்றாண்டுல பிடிக்கிறீங்க. சரி, 9ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் என்ன ஆகுது?
இதுக்கு நடுவுல ஒரு அந்த இடைவெளி களப்பிரர் ஆட்சி காலத்துல வந்து 3 வேந்தர்களை பத்தி எந்த விதமான தகவலும் கிடையாது.
சரி
களப்பிரர்களுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி பல்லவர்களும் பாண்டியர்களும் ஆட்சி செய்த போது 1, 2 சோழர்கள், புகழ்ச்சோழ நாயனார் அவரை பத்தி பேசுறா. அப்புறம் வந்து மங்கையர்க்கரசியினுடைய அப்பா மணிமுடி சோழன் அவரை பத்தி சம்பந்தர் எழுதுறார். இந்த மாதிரி துண்டு துண்டான இலக்கிய ஆதாரங்கள் நமக்கு வந்து கிடைக்குது. சில கல்வெட்டுகளும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு.
சரி, அப்படி இருந்தாலும் அவர்கள் பேரரசர்களாக இருந்திருக்க வாய்ப்பில்லை.
இல்லை.
ஏன்னா பல்லவ பாண்டிய சாம்ராஜ்யங்கள் மட்டும்தான் இருந்தன. காவிரிக்கு இந்த பக்கம் ஒருத்தர், அந்த பக்கம் ஒருத்தர்.
ஆமா.
நிச்சயமாக ஒரு சிறு சிற்றரசர்களாக சோழர்கள் இருந்திருக்க வேண்டும். நீங்க சொல்ற மாதிரி இலக்கிய சான்றாதாரங்களும் கொஞ்சம் கல்வெட்டும் கிடைக்கும்.
அதை பத்தி கிடைக்குது.
ஓகே.
9ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு நமக்கு வந்து நிறைய கல்வெட்டுகள், செப்பேடுகள், பல பராந்தக சோழர் காலத்திலிருந்தே நிறைய செப்பேடுகள் வர ஆரம்பிச்சிடுது.
ம்
ஸோ அந்த செப்பேடுகள்ல இருந்து நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. அதையெல்லாம் வந்து எபிகிராஃபிகா இண்டிகா அதுலேயும் தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகள் இரண்டுலேயும் வந்து நம்முடைய தொல்லியல் துறை வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்க.
ம். சரி.
ஸோ இதில் நேரடியாக அந்த கல்வெட்டுகள்லேயே என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்த்து அதனுடைய பொருளை சரியாக புரிந்து கொண்டு நாம் வந்து எழுத வேண்டியிருக்குது பல இடங்கள்ல.
ம்.
ஸோ அதையும் வந்து ஒரு முக்கியமான இதாக எடுத்துக்கலாம், தகவலாக எடுத்துக்கலாம்.
சரி.
அதற்கு பிறகு அவர்களுடைய அந்த கோயில் கட்டடக்கலை இதுக்கெல்லாம் வந்து நேரடியாக சில கோயில்களுக்கு போய் அந்த சிற்பங்களெல்லாம் பார்த்து எந்த மாதிரியான கட்டடக்கலை அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ம். அதே மாதிரி சோழர் கால செப்பேடுகள் அனைத்தும் வந்து தொகுக்கப்பட்டிருக்கின்றன.
ம் ம்.
ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சோர்ஸாக இருந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், சோழ செப்பேடுகள் புலவர் மகாதேவன் அப்புறம் நம்ம சங்கரநாராயணன் இருவரும் சேர்ந்து தொகுத்த அற்புதமான ஒரு தொகுதி சோழ செப்பேடுகள்.
சங்கர் நாராயணன். ஆமாம்
அதை இன்னும் 2-3 பேர் சின்னதாக தொகுத்திருக்காங்க. சில செப்பேடுகள் வந்து தனியாகவும் கிடைக்குது. இந்த திருஇந்தலூர் செப்பேடுகள் சோழர் செப்பேடுகள் புத்தகத்தில் இல்லை, ஆனால் தனியாக கிடைக்குது அது.
ஆமாம். ஆ.
ஸோ அந்த மாதிரியாக எல்லா செப்பேடுகளையும் எடுத்து அதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் நம்ம வந்து பார்த்து அதிலிருந்து சில தகவல்களை கொடுத்துருக்கோம்.
கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டில் தொடங்கி சோழ சாம்ராஜ்யம் ஒட்டுமொத்தமாக பாண்டியர்களாலும் ஹொய்சாளர்களாலும் அழிக்கப்படும் வரை உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக தகவல் இருக்கு.
அழிக்க
நாள் செல்ல செல்ல தகவல்கள் அதிகமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
இதை தவிர India வுக்கு வெளியிலான ஆதாரங்கள்னு ஏதாவது கிடைக்குதா?
India வுக்கு வெளியிலான ஆதாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய ஆட்சி செய்த பிரதேசமான தென்கிழக்கு ஆசியா, அந்த நாடுகளில் வந்து இவர்களுடைய வணிக குழுக்கள் அங்கே போய் இருந்தப்போ அங்கே அவர்கள் கல்வெட்டில் தெரிவித்திருக்கிற பல செய்திகள். ஸோ அதிலிருந்து நமக்கு இவர்களுடைய தாக்கம், நேரடியான கல்வெட்டுகள் 1, 2 இருந்தாலும் வணிக குழுக்களினுடைய பல கல்வெட்டுகள் நமக்கு அங்கெல்லாம் கிடைக்குது.
அதோடைய சோர்ஸ் ஏதாவது தொகுக்கப்பட்டு ஒரு புத்தகமாக கிடைக்குதா உங்களுக்கு?
ஆமா, அது வந்து நம்மளுடைய தொல்லியல் துறையினுடைய எபிகிராஃபியாலையும் இருக்கு.
ம்.
அந்தந்த நாடுகள் வந்து அவங்க வந்து கல்வெட்டு அந்த ஒரு ஊர் கல்வெட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த கல்வெட்டுகளுடைய தமிழாக்கம் அதுல அல்லது ஆங்கில மொழியில் அவர்கள் செய்தது, இது நமக்கு வந்து கிடைக்குது.
ம்.
அதுவும் ஒரு நல்ல முக்கியமான ஒரு சோர்ஸா இருக்கு.
இலங்கையில சோழர்கள் பற்றிய தகவல் நமக்கு எந்த மாதிரிலாம் கிடைக்கும்?
இலங்கையில் சோழர்களுடைய கல்வெட்டுகள் எல்லாமே ஒரு பெரிய புத்தகமா வந்திருக்குது. ஈழத்து கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி அந்த இதுல வந்து சோழர்களுடைய எல்லா கல்வெட்டுகளும், வேளக்காரர் கல்வெட்டு, அவர்கள் புத்தர் கோயில் கட்டினது அதனுடைய கல்வெட்டு, Tamil மொழியிலேயே அது வந்து புத்தகமாக கிடைக்கிறது.
ஓ! ஓகே.
ஸோ இங்கே சொல்றது மட்டும் இல்லாமல் அவர்கள் நாட்டில் எந்த மாதிரி ஒரு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்றத அந்த தொகுதியிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
இங்க India லேயே கூட சோழர்கள் வந்து வெறும Tamil Nadu டில் மட்டும் இல்லை. இன்றைய Tamil Nadu, கேரளம், ஆந்திரத்தில் பெரும்பகுதி, கிட்டத்தட்ட தென்னிந்தியா முழுமையுமே தங்கள் கீழே வைத்திருந்தாங்க. அப்ப அவர்களை பற்றிய கல்வெட்டுகள் எல்லாம் எந்தெந்த மொழியெல்லாம் கிடைச்சிருக்கு நமக்கு?
அவர்கள் வந்து அந்தந்த இடத்துல இருக்கும்போது அதனுடைய மொழியில வந்து பயன்படுத்தி கல்வெட்டுகள் வெட்டியிருக்காங்க.
ம்.
Tamil மொழியிலையும் கல்வெட்டுகள் இருக்கு. இப்போ மகேந்திரகிரி ஒடிசால எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜேந்திர சோழனுடைய Tamil கல்வெட்டு ஒரிசாலே இருக்கு.
சரி.
அங்க போய் அவர் இருந்தார் அப்படின்றதுக்காக வலுவான ஆதாரங்கள் இருக்கு. மற்றபடி கன்னட கல்வெட்டுகள் இருக்கு, தெலுங்கு கல்வெட்டுகள் சோழர்களுடையது இருக்கு, தெலுங்கு செப்பேடுகள் அவர்கள் வெளியிட்டது இருக்கு.
Tamil Nadu கேரளா எல்லைக்குள்ள இருக்கிறது எல்லாமே தமிழாகவும், மேல மேல போக உங்களுக்கு ஆந்திர இது கன்னட கல்வெட்டுகள் கிடைக்குது.
கன்னடம். அதை தவிர இதெல்லாம் சோழர்கள் தரப்புல இருந்து எழுதினது. சாளுக்கியர்களும் கீழை சாளுக்கியர்கள் அவர்கள் வந்து சோழர்களை பத்தி அவர்கள் கல்வெட்டுல என்ன எழுதியிருக்காங்க, ஹொய்சாளர்கள் நிறைய எழுதியிருக்காங்க சோழர்களை பத்தி.
எதிர்த்தரப்பு.
ஸோ அந்த கல்வெட்டுகள், கன்னட கல்வெட்டுகள், அவங்க எழுதின கல்வெட்டுகள்ல இருந்து சோழர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஓரளவுக்கு நாம ஆராய முடியுது இந்த தொகுதிகளிலிருந்து.
ஓகே. இன்னொரு ஒரு சில ஆராய்ச்சியாளர்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா, நொபரு கரோஷிமா, சுப்பராயலு போன்ற பலர், நம்ம வந்து அரசர்களை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம், மக்கள் வாழ்வியல் எப்படி இருந்தது, சாதி அமைப்புகள் எப்படி இருந்தன அப்படின்லாம் வந்து அவர்கள் பல விஷயங்களை வந்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருந்ததா புத்தகத்தை எழுதுவது?
ஆமா, நொபோரு கரஷிமாவுடைய புத்தகம் ரொம்ப முக்கியமானது. சுப்ராயலு அவர்கள் எழுதிய புத்தகமும். அவர்கள் வந்து இந்த அரசியல் வரலாறு தவிர்த்து சமூக வரலாறு எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி மிக விரிவாக பதிவு செஞ்சிருக்காங்க. அதற்கான ஆதாரங்களையும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஏனோ தானோன்னு எழுதாம. ஸோ அவர்கள் எழுதியதையும் அதனுடைய ஆதாரங்களையும் பார்த்து அதிலிருந்து முக்கியமான பகுதிகளை எடுத்து அதையும் இந்த புத்தகத்தில் நம்ம எழுதியிருக்கோம்.
விஜயாலயன்லேருந்து ஆரம்பித்து சில விஷயங்களை மட்டும் எடுத்துப்போம். சில முக்கியமான போர்கள் அதை மட்டும் கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லுங்க.
முதல்ல விஜயாலயன் காலத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச திருப்புறம்பியம் போர். ஏன்னா தமிழக வரலாற்றில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய போர். அந்த போர்ல தான் வந்து பல்லவர்களும் ஜெயித்தாலும் அடி வாங்குகிறார்கள், பாண்டியர்கள் தோற்று அடி வாங்குகிறார்கள். அப்போ அபராஜித பல்லவன் பல்லவர்களுடைய அரசராக இருந்தார். இங்கே வந்து பாண்டியர்களுக்கு இரண்டாம் வரகுண மகாராஜன் இருந்தார். இது வந்து ட்ரிகர் ஆனதே ஒரு வித்தியாசமான விஷயம். அப்போ விஜயாலய சோழனுடைய கிட்டத்தட்ட அவர் ஆட்சியை முடிச்சுட்டு அவர் மகனான ஆதித்த சோழன்ட்ட ஆதிக்கத்தை கொடுத்துட்டார். அவர் ஆட்சி அவர்களுடைய முறைப்படி ஒரு கோ ரீஜெண்ட் அப்படிங்கிற மாதிரி சில காலம் வந்து அப்பாவும் மகனும் சேர்ந்து ஆட்சி செய்வார்கள்.
சரி.
அந்த மாதிரி ஆதித்த சோழன்ட்ட கொடுத்துட்டார். வரகுணன் வந்து சும்மா அவருடைய பாட்டனார் கட்டிய ஒரு மாளிகையில போய் தங்கலாம், இடவை அப்படின்ற இடத்துல போய் தங்கியிருந்திருக்காரு அவரு. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றது மிக தெளிவாக தெரியல. ஆனா அது சோழ நாட்டில் இருக்கிறதுனால they felt a threat. இது ஏதோ வந்து அடுத்த நாட்டு அரசன் நம்ம நாட்டை ஆக்கிரமிப்பு பண்றான் அப்படின்றதுனால.
ஒரு நிமிஷம். இப்போ வந்து இந்த சமயத்துல சோழர்கள் இன்னும் ஒரு பேரரசு ஆகல, குறுநில மன்னராக இருக்காங்க.
ஆகவே இல்லை,
யார் குடை கீழே இருக்காங்க? அவங்க பல்லவர் குடை கீழே இருக்காங்க.
பல்லவர்கள் கீழே.
அப்போ ஒரு பாண்டிய மன்னன் வந்து அது த்ரெட்டு தானே ஆக்சுவலா
அவர்களுக்கு அதுதான். ஆனா நேரடியா போர் எதுவுமே நடக்கல. அவர்கள் வந்து ஒரு போர் செஞ்சு ஒரு இடத்தை கைப்பற்றி அப்படின்லாம் இல்லவே இல்லை. நான் என் தாத்தா கட்டின மாளிகையில வந்து நான் தங்குறேன், படைகளை கூட்டின்னு வந்து அப்படின்ற மாதிரி it is ஒரு ப்ரொவகேஷனா கூட எடுத்துக்கலாம்.
சரி சரி.
ஆனா போர் எதுவும் நடக்கல. ஆனா இதனால ட்ரிகர் ஆகி ஆதித்த சோழன் வந்து அபராஜிதன்ட்ட உதவி கேட்டு, அபராஜிதன் தான் வராம தன் உறவினரான கங்கமன்னனையும் கூட்டிட்டு வந்து இந்த 3 பேர் சேர்ந்து இடவைக்கு போர் வரும்போது பாண்டியர்களுக்கு ஆச்சரியம், என்ன திடீர்னு ஒரு பெரிய படையை கூட்டணியே நம்ம எதிர்த்தாப்புல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சண்டையிடுகிறார்கள்.
ஆ சரி.
ஆனா அவ்வளவு படைபலத்தோடு அங்க போல அவங்க. ஸோ அந்த சண்டையினால அவங்க ஆப்வியஸா அவர்களுடைய வலு அதிகமா இல்லாததுனால பின்வாங்க வேண்டியது. ஆஹா, நம்மளை வந்து இப்படி தோற்கடிச்சிட்டாங்களேன்றதை தாங்க முடியாம மீண்டும் உடனே ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு அங்கிருந்து வரகுணன் வராரு. அங்கதான் இந்த திருப்புறம்பியத்துல வந்து இந்த படைக்கும் அந்த கூட்டணி படைக்கும் இடையான கடுமையான போர் நடக்குது. ஸோ அந்த போர்ல வந்து பாண்டியர்கள் தோற்று அவர்கள் வலிமையை இழந்து அங்க திருப்பியும் பின்வாங்கி போயிடுறாங்க. வரகுணன் இறக்கல அதுல, ஆனா பின்வாங்கிடுறாங்க. அபராஜித பல்லவன் ஜெயிச்சாலும் அவருடைய படை வலிமையும் குன்றிடுது. கங்கை மன்னன் பிருத்திவிபதி அதுல இறந்தே போயிடுறாரு. அதனாலதான் அங்க ஒரு பள்ளிப்படையை அவருக்கு கட்டுறாங்க. அப்போ இந்த சோழ இது வந்து நம்மளுடைய கும்பகோணத்துக்கு பக்கத்துல உண்டான ஒரு மண்ணியாற்றங்கரையில நடந்த ஊர்.
இந்த திருப்புறம்பியம் எங்க இருக்கு? சரி
பல்லவ பாண்டிய போர்கள் நீங்க நந்திவர்மன் காலத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்தா எல்லாமே சோழ நாட்டில தான் நடந்தது. ஏன்னா 2 பேருக்கு நடுவுல இருக்கிறதுனால.
சரி
ஸோ அதனாலேயே என்னமோ அந்த பகுதியினுடைய சுயாட்சி ஓரளவுக்கு ஆதித்த சோழன்ட்ட கிடைக்குது. ஸோ
நீங்க சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. தோற்று ஓடினான் பாண்டியன், ஜெயித்தும் வலு குன்றி போனான் பல்லவன்.
பாண்டியன்.
இந்த பிரச்சனைக்கே காரணமான ஆதித்தனுக்கு இது ஒரு பயங்கர அட்வான்டேஜ் ஆயிருச்சு.
அதுதான்.
சரி.
இது வந்து இதுதான் வரலாற்றுல நமக்கு கிடைக்கிற சுவையான செய்தி. இப்போ இந்த போர்ல நேரடியா ஈடுபடாம அந்த போர்னால அதிகபட்சமாக பயனடைந்தது ஆதித்த சோழன் தான். இப்போ அவனுக்கு அந்த டெரிட்டரி பூரா ஓரளவுக்கு ஆட்டோனமஸா அவருக்கு சுயாட்சியா கிடைச்சிருது.
ஓகே.
ஸோ அதை வச்சுட்டு தன்னுடைய படை பலத்தை பெருக்கிறார். பாண்டியன் ஓரளவுக்கு ஓஞ்சே போயாச்சு. இப்போ அவனை தொட வேண்டியதில்லை. இப்போ நாம பார்க்க வேண்டியது பல்லவன் அப்படின்றதுனால இந்த எக்ஸ்பான்ஷனிஸ்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி நாட்டை விரிவாக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 7-8 ஆண்டுகள் கழித்து சரியான சமயம் பார்த்து படை வலு வந்த உடனே பல்லவன் மேலே போர் தொடுத்து அவனை யானை மேலிருந்து கொன்று வீழ்த்தி பல்லவ நாட்டை பூரா சோழ நாட்டோட சேர்த்துன்றாரு ஆதித்த சோழர்.
இது ஆதித்த சோழன்.
ஆதித்த சோழர் காலத்தில்
அபராஜித பல்லவனை முற்றிலுமாக தோற்கடித்து கொன்று அந்த பகுதி எல்லாத்தையும் கைப்பற்றினான்.
கொன்று கைப்பற்றுறார். நார்த் Tamil Nadu ஓரளவுக்கு அவர் கையில் வந்துடுது.
சரி.
அடுத்து கொங்கு மீதும் படையெடுத்து சென்று அதையும் சேர்த்துறாரு. அதனால மொத்த நார்த் Tamil Nadu, வட Tamil Nadu ஆதித்த சோழர் கையில,
வட மேற்கு Tamil Nadu முழுக்க ஆதித்த சோழன் கீழே வருது.
மேற்கு Tamil Nadu. ஸோ அதனால திருப்புறம்பியம் போர். அதுக்கப்புறம் பராந்தக சோழன் அவருடைய மகனான பராந்தக சோழன் வந்த பிறகு இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், தெற்கு பக்கம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு மதுரை மீது படையெடுத்து போறாரு.
மகன்.
இப்ப நம்ம Tamil Nadu ல தெற்கு பகுதியை ஜெயிக்கலாம்னு இந்த வெள்ளூர் போர் நடக்குது. அதுல வந்து இலங்கை பாண்டியருக்கு அப்போ உதவியா வருது. அந்த சமயத்துல இலங்கையில
இலங்கைனா சிங்களவர்கள், சிங்கள சாம்ராஜ்யம் பாண்டியர்களுக்கு துணையாக இங்க போருக்கு வராங்க.
மன்னர் இங்க வராங்க.
சரி.
ஆனால் அந்த 2 பேர் கொண்ட படையையும் வந்து பராந்தக சோழன் தோற்கடித்து வெள்ளூர் போர்ல அந்த பாண்டியன் நாட்டை விட்டே ஓட வேண்டியதாயிடுது. இப்போ அவர் வந்து மதுரை பகுதி பூரா, பாண்டிய நாட்டு பகுதி பூரா சோழ நாட்டோட சேர்த்துறாரு. அவருடைய அந்த தமிழ்நாட்டினுடைய முக்கியமான எல்லா பகுதிகளும் சோழ நாட்டின் கீழ் வந்தது. அது போதாதது மட்டும் இல்லாம எந்த இலங்கை வந்து நம்மளோட வந்ததோ அங்கேயும் படையெடுத்து போவோம்னு சொல்லி வட இலங்கையை கைப்பற்றி அதையும் சேர்த்ததுனாலதான் மதுரையும் ஈழமும் கொண்ட அப்படின்றது அவருக்கு அடைமொழி வந்துடுது.
அப்படின்னு அவருடைய பட்டப்பெயராக வருது, அடைமொழியாக வருது.
ஆமா.
பியூட்டிஃபுல். பாருங்களேன், வெரி ஷார்ட் பீரியட்ல டக்கு டக்கு டக்குன்னு ஆதித்த சோழன் பல்லவர்களை தோற்கடித்து, பராந்தகன் பாண்டியர்களை தோற்கடித்து, இலங்கைக்கும் போய் அதை கைப்பற்றினான். அப்போ ஒரு லிட்டரலி ஒரு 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 பேரரசனாகக்கூடிய அத்தனை தன்மையும் இருக்கு. ஆனா என்ன ஆகுது?
இருந்தாலும் அவருடைய மகள் வந்து ராஷ்டிரகூட அரசனுடைய ஒரு பையனான கோவிந்தனை திருமணம் செய்கிறாரு. அந்த நாட்டுக்குள்ள ஒரு வாரிசுரிமை போர் வருது.
ஓகே.
இப்ப அவருக்கும் இந்த கிருஷ்ணன், மூன்றாம் கிருஷ்ணனுக்கும், கிருஷ்ணன் அப்படின்றவர் ரொம்ப வலிமையானவர்.
இது வந்து ராஷ்டிரகூடர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே நடக்கக்கூடிய உள்நாட்டு போர், யாரு அடுத்த அரசன் அப்படிங்கிறத தீர்மானிக்கும்.
உள்நாட்டு போர். வாரிசு அப்படின்றதுனால அதுல வந்து இவருடைய மருமகன் வந்து அவ்வளவு வலிமையான ஆள் இல்லாதுன்றதுனால அவர் வந்து ஓடி வந்துடுறார் சோழ நாட்டுக்கு.
சரி.
இப்ப பராந்தக சோழர் படையெடுத்து போறார் தன்னுடைய மருமகனுக்கு திருப்பி அந்த நாடு வேணும் அப்படின்றதுனால. அங்கதான் அவர் அகலக்கால் வச்சிடுறாரு. கிருஷ்ணனுடைய கன்னரதேவன் நம்ம Tamil நூல்கள் சொல்ற அவருடைய வலிமை மிக அதிகம். அவர் சோழப்படைகளை தோற்று திருப்பி அடிச்சு துரத்திடுறார். ஆனால் இந்த போர் வந்து ராஷ்டிரகூட நாட்டுல மானியகடத்துக்கு நடந்தது.
இந்த போர் எங்க நடக்குது? மானியக்கேடம்.
ஆமா. ஆனால் அதற்கு பிறகு வந்து சரி நம்ம நாட்டினுடைய உள்நாட்டு சண்டையில இவன் யார நம்மள்ட்ட வந்து தலையிடுறது, இவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்ன்றதுனால அவர் ஒரு பெரிய படையை திரட்டி, இதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா எந்த கங்கர்கள் வந்து சோழர்களுக்கு உதவியா வந்தாங்களோ அவர்களுக்குள்ள ஒரு வாரிசுரிமை சண்டை வந்து அங்க பூதுகன் அப்படின்ற ஒரு அரசர் வந்துடுறாரு.
ம்.
அந்த பூதுகன் யாருன்னா கன்னரதேவனுடைய உறவினர் ஆயிடு. அதனால இப்ப கங்கர்களும் சோழர்களுக்கு எதிராக திரும்பிடுறாங்க. கங்கர் ராஷ்டிரகூடர் படை அங்கிருந்து வந்து இரண்டாவது முக்கியமான போர் தக்கோலத்துல நடக்குது. வட தமிழ்நாட்டுல தக்கோல பெரும்போர். அந்த போர்ல வந்து பராந்தகனுடைய மகனான ராஜாதித்தன், இப்ப இளவரசராக இருந்தவர், அவர் போய் சண்டை போட்டு அங்கே அவர் கொல்லப்படுகிறார். அவர் கொல்லப்பட்டதுனால ராஷ்டிரகூடர்களுடைய வெற்றி அங்கே நடக்கிறது. வட தமிழ்நாட்டின் பெரும்பகுதியை ராஷ்டிரகூடர்கள் அதனால ஆக்கிரமிப்பு பண்றாங்க. ஸோ இது ஒரு பெரிய பின்னடைவு பராந்தக சோழருக்கு.
ம். ஓகே.
அதற்கு அடுத்ததாக இன்னொரு பின்னடைவு, வீரபாண்டியன் மீண்டும் மதுரையை கைப்பற்றி பராந்தகருடைய ஒரு மகனை கொன்றதாக சொல்றாங்க. அதுக்கு உறுதியான ஆதாரம் இல்லாட்டாலும் அவருடைய வீரபாண்டியனுடைய கல்வெட்டுகள் எல்லாமே சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் இருக்கிறதுனால பராந்தகருக்கு ஒரு மகன் உத்தமசீலின் இருந்திருக்கிறதாகவும் அவருடைய அவரை கொன்றதுனால அந்த மாதிரி அவர் பேர் வச்சுக்கிட்டாருன்னு சொல்லி, ஸோ ஓரளவு பராந்தகருடைய ஆட்சி பின்காலத்துல வடபகுதி ஓரளவுக்கு போயிடுச்சு, பாண்டிய நாடும் போயிடுச்சு.
ஓகே. தென்பகுதியும். ஸோ கிட்டத்தட்ட அவருக்கு வந்து அவருடைய காலத்திலேயே மேக்சிமம் எக்ஸ்டென்ட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அதே காலத்திலேயே அவருக்கு வந்து ரெண்டு பக்கமும் பெரும் தோல்வியும் வருது.
வருது.
அவருடைய காலமும் ரொம்ப நீளம், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே அவர் ஆட்சி புரிகிறார்.
ஆட்சி செய்தவர். கரெக்ட்.
இதற்கு பிறகு
இதற்கு பிறகு வந்து அதுக்கு இரண்டாவது மகனான கண்டராதித்தரோ பெரிய சிவபக்தர், போர்லெல்லாம் அதிகமாக ஈடுபடலை. அரிஞ்சய சோழர் ஒரு வருஷம்தான் ஆட்சி செய்தார். ஒரு ரிவைவல் இது மேடுப்பு எப்படி வருது அப்படின்னா, சுந்தர சோழருடைய காலத்துல அவர் ஒரு பெரிய வீரராக இருந்து அவர் வந்து வடபகுதியை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு ராஷ்டிரகூடர்களை பின்னுக்கு தள்ளினார். அதே மாதிரி பாண்டியர்களுடைய போர் செய்து வீரபாண்டியனை தோற்கடித்தார். அவருடைய மகனான ஆதித்த கரிகாலன் வந்து சேவூர் போர்ல
இங்கே நம்ம வாசகர்களுக்கு சொல்லிடுவோம், இதை பார்க்குறவங்களுக்கு நேயர்களுக்கு சில முக்கியமான அரசர்கள் பேர் தான் சொல்கிறோம், சில பேர் அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டு போய்டுறோம் இல்லையா? பட்டத்துக்கு வந்தவர்கள்னு பார்த்தா விஜயாலயனில் ஆரம்பிக்குது. அடுத்து ஆதித்த சோழன், ஆதித்தனோட மகன் பராந்தகன், முதலாம் பராந்தகன் அப்படின்னு சொல்றது.
பராந்தக சோழர்
அவருடைய மகன் பட்டத்துக்கு வருவதற்கு முன்னாடியே கொல்லப்படுகிறான் ராஜாதி. ஆனால் மற்ற மகன்கள் வந்து ஏதோ கொஞ்சம் அப்படியே ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி கண்டராதித்தன் கொஞ்ச நாள், அரிஞ்சயன் கொஞ்ச நாள்.
அரிஞ்சயன்
அரிஞ்சயனோட மகன் தான் சுந்தர சோழன் இல்லையா?
சுந்தர சோழன்.
ஸோ இப்போ ஸ்டெபிலிட்டிங்கிறது வந்து ஒரு பக்கம் தோல்வி, உங்களோட எக்ஸ்பான்ஷன் எல்லாம் திருப்பி குறுகிருச்சு. மகன் ஒருவன் இறந்து விட்டான், 2 மகன்கள், வேறு 2, இன்னொரு மகன் கூட இறந்திருக்கலாம். இன்னும் 2 மகன்களுக்கு ஒரு பெரிய லாங் இது கிடையாது. ஸோ ஒரு அப்போ சோழ சாம்ராஜ்யமே சாம்ராஜ்யம்னே கூட சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
குட்டி ராஜ்யம் லேசாக ஆட்டங்காண ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, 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 ஆமா.
அப்போ சுந்தர சோழன் நீங்க சொல்றது வந்து இரண்டாம் பராந்தகன், முதலாம் பராந்தகனுடைய பேரன், அரிஞ்சயன் வழி பேரன், அவர் ஆட்சிக்கு வர்றாரு.
இரண்டாம் பராந்தகன் பேரன்
இவருடைய முக்கியத்துவம் இவருடைய மகன்தான்
Rajaraja Cholan, ஆதித்த கரிகாலன்.
இந்த இரண்டாம் பராந்தகன் என்னும் சுந்தர சோழன். அவர் எப்படி வந்து ரிவைவல் பண்றார், என்ன பண்றார்?
அவருடைய அப்பாவான அரிஞ்சய சோழர் வந்து ஒரு வலுவான அடிப்படையை உருவாக்கிட்டு போனார். அவர் ஆட்சி செய்தது ஒரு வருஷம்னாலும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ராஷ்டிரகூடர்களுக்கு கங்கர்களை தவிர உதவி செய்தவர்கள் வந்து வாணர்கள், வைதும்பர்கள்.
ரொம்ப குறைஞ்ச ஒரு வருடம் தான்
இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டின் வடபகுதியில் இருந்த சிற்றரசர்கள், பராந்தக சோழனால் தோற்கடிக்கப்பட்டவர்கள். அதனாலதான் போய் அவங்க ராஷ்டிரகூடர்களோடு சேர்ந்து தக்கோலத்துல வந்திருக்காங்க.
சேர்ந்துக்கிறான். சரி,
அரிஞ்சயர் என்ன பண்ணார்னா, அவங்க ரெண்டு குளத்துல இருந்து பொண்ணு எடுத்தார்.
டிப்ளமசி.
ஸோ இதனால ஓரளவுக்கு அந்த இதை ராஷ்டிரர்களுடைய வலிமையை ஆஃப்செட் பண்ணிட்டார். ஆனா வட தமிழ்நாட்டில் இவர்களுக்கு நெருக்கமான இரண்டு அரசர்கள் வந்துட்டாங்க.
சரி.
ஸோ இந்த மாதிரியான மன உறவுகள், அது மாதிரி கொடும்பாளூர்லேருந்து அவர்களுடைய சிற்றரசர்கள்லேருந்து எடுக்கிறது, மலையமான்ட்டு இருந்து எடுக்கிறது, சிற்றரசர்களோடு மன உறவுகள் அதிகமாக வைத்து கொண்டதுனால், ஏன்னா சுந்தர சோழருடைய மனைவி வந்து மலையமானுடைய மகளான வானவன் மாதேவி. ஸோ இப்படியாக உறவுகள்னால சிற்றரசர்கள் எல்லாரையுமே திருப்பியும் அந்த சோழர்களுடைய கீழே கொண்டு வந்து அதை சுந்தர சோழர் அருமையாக பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கிலிருந்து ராஷ்டிரகூடர்களை துரத்தி திருப்பியும் வீரபாண்டியனை ஜெயித்து மதுரையையும் திருப்பியும் சோழ நாட்டிற்குள் இணைக்கும் பணியை வந்து இரண்டாம் பராந்த எப்படி முதல் பராந்தகர் பண்ணாரோ அதே மாதிரி இரண்டாம் பராந்தகரும் பண்ண வேண்டியது.
ஸோ இந்த கான்ட்ரவர்சிக்குள்ள போயிடுவோம். இரண்டாம் பராந்தகன் என்னும் சுந்தர சோழனுக்கு 2 மகன்கள், ஒரு மகள்.
ஆமா,
இதெல்லாம் வந்து சினிமா பார்த்தவங்களுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் நம்ம ஒரு தடவை சொல்லிடுவோம். ஆதித்த கரிகாலன் மூத்தவன், அருண்மொழிவர்மன் எனும் ராஜராஜன் என்று பின்னால் பட்டப்பெயரில் பட்டம் சூட்டிக்கொள்ளப் போகிறவன் இரண்டாவது. அவர்கள் தமக்கை குந்தவை, அவளுக்கு ஒரு முக்கியமான ரோல் நிறைய வருது இங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து கண்டராதித்தன் கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தோம் நம்ம. அவருக்கு ஒரு மகன் உத்தம சோழன், மதுராந்தகன் என்ற பெயர் கொண்ட உத்தம சோழன். இவர்கள் எல்லோரும் பொன்னியின் செல்வனில் பாத்திரமாக வருகிறார். ஒரு பெரிய கான்ட்ரவர்சி, நம்ம வரலாறுக்குள்ள போவோம். இவர்களை சுற்றி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இருக்கு, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
இரண்டு கான்ட்ரவர்சி.